இந்த கல்வி மறுசீர்ப்பு சீரமைப்பு என்ற அடிப்படையிலே கடந்த காலங்களிலே கொண்டு வரப்பட்ட தரப்படுத்தல் நிகழ்வானது தமிழ் இளைஞர்களை ஆயுதமேந்தி போராட வைப்பதற்குரிய சூழ்நிலையை எமது நாட்டிலே ஏற்படுத்தியிருந்தது. எமது பிரதேசத்திலே இந்த கல்வி மறுசீரமைப்பு செய்யப்படுகின்ற வேளைகளிலே அதற்கான வளப்பங்கீடுகள் சம அளவிலே வழங்கப்பட வேண்டிய தேவையும் இருக்கின்றது. இந்த கல்வி சீர்திருத்தம் மறுசீரமைப்பு செய்கின்ற பொழுது மாகாண பாடசாலைகளுக்கும் தேசிய பாடசாலைகளுக்கும் இந்த வளப்பங்கீடுகள் முறையான முறையில் பேணப்பட வேண்டும்.
நான் பிரதித்துவப்படுத்துகிற மலையக சமூகமும் இந்த இலவச கல்வி மறக்கப்பட்டுச்சு. உண்மையை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வரலாறுல அதிகமான அளவு அநீதிகள் நடந்திருக்கு. அந்த அநீதிகள் எங்களை 30 வருஷம் பின்தங்கிய சமூகமாக தான் உருவாக்கி. மலையகத்தை பொறுத்த வரைக்கும் போதுமான அளவு நிதி ஒதுக்கீடு பத்தாது, அதான் உண்மை. யார் அரசாங்கத்துக்கு வந்தாலும் சரி, வருஷத்துக்கு நம்மளுக்கு கிடைக்கிற நிதி ஒதுக்கீடு முழுமையாக பத்தாது. முழுமையாக மலையகத்துக்கு கொடுக்கிற பட்ஜெட் வந்து வெறுமனே 3000 மில்லியன் தான். 6 பாடசாலைகள் கட்டினா பிரச்சனை தீர்ந்துருமா? இதான் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்ம வந்து சலுகைகளை நம்பிட்டு இருக்கோமே தவிர தீர்வுகளை நோக்கி நம்ம பயணிக்க மாட்டேங்கிறோம்.
எங்களுடைய ஆட்சி காலத்திலே எதிர்பார்க்கின்ற கல்வி முறை என்றது விழுமியங்கள் நிறைந்த, பண்பாடுகள் நிறைந்த, மற்றவர்களை மதிக்கக்கூடிய ஒரு கல்வி முறையை இந்த நாட்டிலே நாங்கள் மீண்டும் உருவாக்க வேண்டும். ஆக குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதியிலே வாழ்கின்ற தமிழ் மாணவர்கள் மீது விசேட கவனம் செலுத்துகின்ற நடவடிக்கையும் நாங்கள் இந்த புதிய சீர்திருத்தத்துக்கூடாக நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய தேவையும் இருக்கின்றது. எனவே இந்த எதிர்வருகின்ற எங்களுடைய இந்த கல்வி சீர்திருத்தத்திலே அனைத்து விடயங்களையும் செய்யப்பட்டு ஈக்குவலான ஒரு எல்லா மாணவர்களும் சமன், எல்லா பாடசாலைகளும் சமன் என்கின்ற வருகின்ற நிலைமை வருகின்ற பொழுதுதான் இந்த கிராமப்புறங்களும் நாட்டினுடைய அபிவிருத்தியும் சிறப்பாக இருக்கும் என்று கேட்டு என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கின்றேன்.